வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய தினம் ஆஷாட மாதம் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை விரதம், ஆடி கிருத்திகை. அன்றைய தினம் நாம் அனைவரும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கமானது இன்றைய தினம் தாங்கள் அனைவருக்கும் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாக்ஷா ஸ்ரீ வள்ளி தேவ சேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் எவ்வித நோய் நொடி இல்லாமலும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியம் புத்திர பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் 13ஆம் நாள் 29/07/2024 திங்கள் கிழமை. அன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரம், ஆடி கிருத்திகை. முதலாவதாக இந்த ஆடி கிருத்திகை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். அது என்ன அவ்வளவு என்ன பெரிய விசேஷம்? எல்லா மாதமும் தான் கிருத்திகை வருது, இது என்ன அவ்வளோ விசேஷம் அப்படின்னா, பரமேஸ்வரன் பரமேஸ்வரி இவா ரெண்டு பேருக்கும் குழந்தையே இல்லை. காரணம் என்னன்னாக்கா, மன்மதனுடைய தர்மபத்தினுடைய சாபத்தால் பரமேஸ்வரன் வந்து மன்மதனை வந்து எரிச்சுடுறார் மூன்றாவது கண்ணால். அதை எரித்த உடனேயே அந்த வேகத்தில் சாபம் கொடுக்குறா பார்வதி தேவிக்கு, உனக்கு குழந்தையே இருக்கக்கூடாது அப்படின்னு சாபம் கொடுக்குறா. அந்த சாபத்தினால அவளுக்கு ரெண்டு பேருக்கும் குழந்தையே இல்லை.
அப்போ என்ன பண்ணுறார் அப்படின்னா, தன்னுடைய நெற்றி கண்ணுடைய அந்த பொறியிலிருந்தும் பரமேஸ்வரனுடைய சக்தியிலிருந்தும் ஒரு பிண்டமானது உருவாகி அந்த பிண்டமானது புற்றாமரை குளத்திலே விழுந்து 6 பொறிகளாக விழுகிறது. அந்த 6 பொறிகளையும் கார்த்திகை பெண்கள் எடுத்து அந்த குழந்தையை வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த 6 குழந்தைகளையும் எடுத்து வளர்க்குறார். அந்த குழந்தைகளை எடுத்து வளர்க்கும் பொழுது பரமேஸ்வரி, நீங்கள் வளர்த்தது போதும், இனி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு போய் சொல்லும்பொழுது அவள் ரொம்ப வருத்தப்பட்டாள். நாங்கள் இத்தனை நாள் வந்து பாலூட்டி சீராட்டி வளர்த்துருக்கோம், இப்போ போய் நீங்கள் வந்து கேட்கிறீங்களே அப்படின்னு கேட்டால், இல்லைம்மா, இவனால் பல அசுரர்களை வதம் பண்ண வேண்டிய ஒரு விசேஷமானது இந்த வைபவத்தில் நடைபெற வேண்டி இருக்கிறது, ஆகவே நான் அழைத்து கொண்டு செல்கின்றேன் அப்படின்ட்டு பார்வதி சொல்கிறார். அப்போ இந்த 6 குழந்தைகளையும் பரமேஸ்வரன் என்ன பண்ணுறார், ஒரே முகமாக ஆக்கிறார். முருகப்பெருமான் சண்முகர். இந்த கார்த்திகை பெண்கள் வைத்த பேர் வந்து சண்முகர். ஆனால் பார்வதி தேவியும் பரமேஸ்வரரும் வச்ச பேர் வந்து சுப்பிரமணியம்னு பேர் வச்சார். சுப்பிரமணியன். அது நாளடைவில் முருகர்னு பேர் மாறித்து. இந்த முருகப்பெருமான் இதை கிருத்திகை விரதம்னு சொல்லாமா? அப்போ கேட்குறா இந்த கார்த்திகை பெண்கள் 6 பேரும், பரமேஸ்வரா, நாங்கள் இத்தனை நாள் எங்கள் குழந்தைகள் மாதிரி வளர்த்துட்டோம், உன் பால்ய வயசு தாண்டி வாலிப வயசுக்கு வந்தவுடனே நீங்கள் கூப்பிட்டு விட்டு போகிறீங்க, எங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுக்கு ஏதாவது வரம் கொடுங்கோ அப்படின்னுட்டு கேட்கும் பொழுது அப்போ பரமேஸ்வரன் சொல்கிறார், நீங்கள் 6 பேரும் இவனை வளர்த்ததுனால நீங்கள் வந்து 27 நட்சத்திரங்களிலே கிருத்திகை நட்சத்திரமாக என்றைக்கும் ஆகாயத்திலே ஒளித்து கொண்டு இருங்கள் அப்படின்னுட்டு ஒரு வரம் கொடுத்தார். ஆனால் இது வந்து முருகப்பெருமானுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம் கிடையாது, கார்த்திகை பெண்களுக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரம். அதனால தான் இதை வந்து கார்த்திகை விரதம் அப்படின்னு சொல்லணும். அதாவது 2 புண்ணியகாலம் உண்டு. ஒன்று தட்சிணாயனம், இன்னொன்று உத்தராயணம். தட்சிணாயனங்கிறது ஆடி மாதத்துலேருந்து மார்கழி மாதம் கடைசி வரைக்கும். உத்தராயணங்கிறது தை மாதம் முதல் நாள்லேருந்து ஆனி மாதம் கடைசி வரைக்கும்.
இந்த தட்சிணாயனம்ங்கிறத ஆரம்பித்த உடனே இந்த புண்ணிய காலத்தில் வரக்கூடிய இந்த மாதமாக இருப்பதினால், இதிலே கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடியதாக இருப்பதனாலே மட்டும்தான் இதற்கு ஆடி கிருத்திகை என்ற ஒரு விசேஷம். அதாவது இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் ஆரம்பத்தில் வந்து வரக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் எல்லாமே சுவாமிக்கு விசேஷம்தான். அதே மாதிரி உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய தை மாதத்தில் முழுக்க சுவாமிக்கு ஏகப்பட்ட விசேஷங்கள் உண்டு. அந்த மாதிரி இந்த ஆடி கிருத்திகை, இந்த கார்த்திகை விரதத்தை எப்படி இருக்கணும், முழுக்கவும் நாம் விரதம் இருந்து நமது கிரகத்திலே இல்லத்திலே ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமியை பிரமாதமாக அலங்காரம் செய்து அவரை ஜோதி ஸ்வரூபமாக மாவிளக்கு உங்களது கிரகத்திலேயே போடலாம், கோவிலுக்குத்தான் போய் போடணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் கிரகத்திலேயே உங்கள் இல்லத்திலேயே மாவிளக்கு போட்டு அந்த மாவிளக்கில் நெய்யை விட்டு நடுவில் ஒரு குழியாக பண்ணி அதில் நெய்யை விட்டு அதில் தீபம் ஏற்றி அவரை முருகப்பெருமான அவரை வந்து வரித்து அதில் ஆவாகனம் பண்ணி முருகப்பெருமான ஆவாகனம் பண்ணி அவருக்கு பூஜையை பண்ணி சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செஞ்சு பிரார்த்தனை செஞ்சுங்கோ. உங்கள் கிரகத்தில் இல்லத்தில் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்களது அருகாமையில் உள்ள வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியினுடைய கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு தாங்கள் அர்ச்சனை செய்துவிட்டு அவருடைய திருப்பாதங்களிலே சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இப்படி செய்து கொள்வதால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானதும் தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் எவ்வித நோய் நொடி இல்லாமலும் கண்டிப்பாக 100% மேல் நிச்சயமாக இருப்பீர்கள். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இந்த ஆடி கிருத்திகை அப்படின்னா என்னன்னாக்கா, திருத்தணி ஐந்தாவது படைவீடாக இருக்கக்கூடிய திருத்தணி, அதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன் திருத்தணி விசேஷம் அப்படின்னா, இந்த ஆடி கிருத்திகை அன்னைக்கு தான் அவர் வந்து வள்ளியை வந்து திருமணம் செய்து கொள்வதற்காக ஒரு வயோதிகரான வேடம் பூண்டு வள்ளியிடம் சென்றார்.
இதுதான் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆகவே அனைவரும் இந்த ஆடிக்கிருத்திகை தினத்தன்று காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருங்கள். விரதம் இருந்து சாக்ஷாத் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியை பூஜை செய்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், இந்த Aadi Kiruthigai என்பது மிக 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 விசேஷம். சுபம் அஸ்து.